வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் வேலைக்கு கேட்கப்படக்கூடிய மிக முக்கியமான இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறையா கேள்விகள் இந்த மாதிரி தான் கேட்டாங்க. ஸோ இருபத்தி அஞ்சுலையுமே இப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா இது வருவாய்த்துறை சார்ந்த கேள்வி அப்படிங்கிறனால கண்டிப்பாக இந்த கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெறாமல் முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் இருக்கும், சரிங்களா? இடம்பெறாமல் இருக்காது. ஸோ கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா seven five nine eight four zero one double zero nine இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு village assistant material அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் ஜிபே நம்பர் அனுப்பிடுறோம். பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஒரு அஞ்சு கேள்விக்கு நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். ஸோ இதே மாதிரியே டெய்லியுமே ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு கேள்விக்கு ஆன்சர் பார்த்தோம்னா கண்டிப்பாக எல்லாமே நம்ம படிச்சிடலாம், சரிங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பசலி ஆண்டு அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். பசலி ஆண்டு அப்படின்னா ஒன் ஒன்றுமே கிடையாது. வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டுக்கு பேர் தான் பசலி ஆண்டு. இப்போ நம்ம தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி ஏப்ரல் மாதம் சொல்லுவோம். அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னு மாசி, பங்குனி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு மாதங்களை தான் தமிழ் மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும். இதே மாதிரியே ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடியது ஆங்கில புத்தாண்டு. அதே மாதிரி வருவாய்த்துறைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பசலி ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு வருஷமுமே தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிற அந்த காற்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த மாதங்கள்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ ஜூலை மாதம் ஆரம்பிக்கும் இந்த பசலி ஆண்டுங்கிறது. அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் நடக்கும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜூலை டு ஜூன் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வருவாய்த்துறையில் சொல்லக்கூடிய பசலி ஆண்டு. ஏன்னா இதை வச்சு தான் விவசாயம்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வருமானங்கள்லாம் வரும். அதான் வருவாய்த்துறை அதை வந்து மேம்படுத்தும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. விவசாயம் நடக்கிறதுனால வருமானம் வருது, வருமானம் வர்றதுனால வருவாய்த்துறை மேம்படுது, சரிங்களா? அது திருப்பி மக்களுக்கு வருது. ஸோ அதுக்காக தான் அந்த பசலி ஆண்டு வருது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பசலி ஆண்டுனா ஜூலையிலேருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடியது. சத்துணவு திட்டம் கொண்டு வந்தவர் யார்? இந்த கேள்விக்கு நிறைய பேர் போன தடவை தப்பாக சொன்னாங்க, சரிங்களா ஆன்சரை. ஏன்னா எல்லாருமே சத்துணவு திட்டம் அப்படின்னு சொன்னோடனே காமராசர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க, சரிங்களா? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் வந்து காமராசர். சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எம்ஜிஆர் அவர்கள், சரிங்களா? இப்போ காலை உணவு திட்டம் அது யார் கொண்டு வந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வழங்கும் திட்டம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். சரிங்களா? ஸோ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஸ்கீம் கொண்டு வந்திருப்பாங்க. சத்துணவும் மதிய உணவையும் போட்டு நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. ஸோ மதிய உணவு திட்டம் அப்படின்னா காமராசர், சத்துணவு திட்டம் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை உணவு திட்டம் இப்போ சமீபத்தில் வந்த அரசு கொண்டு வந்ததுனால காலை உணவு திட்டம் எந்த மாவட்டத்தில் முத முத ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது மதுரை மாவட்டம் ஆதிமூலம் தொடக்கப்பள்ளியில் ஆரம்பித்தாங்க. அந்த திட்டத்தை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டாங்கன்னா ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கக்கூடிய திட்டம். சரிங்களா? எந்த அளவுக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். அதுக்கடுத்து கிராம நத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நத்தம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஒரு ஊர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மக்கள் குடியிருக்கிறதுக்காக கவர்மெண்ட்டால் ஒதுக்கப்பட்ட பகுதி தான் நத்தம். ஒவ்வொரு கிராமத்துலையுமே மக்களுடைய குடியிருப்புக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி கிராம நத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இலாக்கா என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இலாக்கானா என்ன அப்படின்னு கேட்பாங்க. நார்மலாகவே கேட்பாங்க. இலாக்கா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வராது. இலாக்கா அப்படின்னா ஒரு துறை. ஒவ்வொரு இலாக்காவாக நான் வந்து முதலமைச்சர் வந்து விசிட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. முதலமைச்சர் பார்வையிடுறார், ஒவ்வொரு இலாக்காவையும் பார்வையிடும், ஒவ்வொரு துறையாக பார்வையிடுறார். ஸோ இலாக்கா அப்படிங்கிறது வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கிய வார்த்தை. இலாக்கா அப்படின்னா துறை அப்படின்னு சொல்லி அர்த்தம். நன்சை நிலம், நஞ்சை நிலம்னு சொல்லுவோம். நன்சை நிலம் அப்படின்னு தூய தமிழில் சொல்லுவோம். நன்ஸ் நன்சை நிலம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆற்றுப்பாசனம் அல்லது அணைக்கட்டுலேருந்து நீர் பாயக்கூடிய பகுதிகளை வந்து நஞ்சை நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தண்ணி வந்து தனியாக தேவைப்படாது, அது போகிற போக்கில் தண்ணி பாஞ்சுக்கிட்டு இருக்கும். நல்ல செழும்பான பகுதி, செழுமையான பகுதி. ஸோ அதனால் நன்சை நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த அஞ்சு அஞ்சு கேள்விக்குமே உங்களுக்கு ஆன்சர் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே இன்னொரு அஞ்சு அஞ்சு கேள்விகள் பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இது மாதிரி ஃபுல் மெட்டீரியல் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன seven five nine eight four zero one double zero nine இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் அனுப்பிட்டு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுன்னு மறக்காமல் அனுப்பிடுங்க. டாட்டா.